இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே ஏசப்பா, எத்தனையோ பேர் ஆகாரத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருத்தர் இல்லாமல் இருக்கிறார் ஆண்டவரே. அவர்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பை ஏற்பு கொடுத்திருக்க அனைத்து ஊழியக்காரர்களும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கொடுத்து உதவின அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி ஆண்டவரே. அனைவரும் பசித்து ருசித்து சாப்பிட்டு திருப்தி அடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இது எல்லோருக்கும் பிரயோஜனமாக அமைய, இல்லாதவர்கள் பசியை உண்டு பசியை ஆத்த கிருபையாய் வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாருக்கும் கொடுத்து உதவ, இல்லாதவர்களுக்கு அனைவருக்கும் கொடுத்து இந்த பசியை போக்க நீருக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உதவி சென்னதுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லோருக்கும் கொடுத்து உதவுகிற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இன்னொரு ஒரு கரண்டி தான் இந்த பக்கம் வச்சு அடிக்கலாம்.
அப்ப நல்லா மேக்கப் போட்டு நல்லா அழகா வந்திருப்பானே.
அதுதான் நல்லா இருக்குல்ல?
ஆமா, நல்லா ரைட்.
அந்த பாப்பா கூட.
என்ன படிக்கிற? வா.
மூணு தான் இருக்கா?
சாப்பிட்டியா? சாப்பிடு.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
தாகம் என்பது பொது உடைமை, நதிகள் ஏனோ தனி உடைமை. தாகம் என்பது பொது உடைமை, நதிகள் ஏனோ தனி உடைமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம். பிரபஞ்ச கொடியில் பழம்பெரும் தேசம், உயரச் சுமக்கும் தோள் எங்கே? தொப்புள் கொடி போல் நாட்டின் கொடியை உணர்ந்தால் உயரும் நாள் இங்கே. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம். பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம்.